இங்க ஒரு கடையில சில பேர் சாதாரணமா ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆளுக்கு $156 மில்லியன், அதாவது நம்ம பண மதிப்புக்கு கிட்டத்தட்ட 1300 கோடி ரூபாய் லாட்டரியில அடிக்குதுங்க. அது தெரிஞ்ச அந்த ஆளும் சந்தோஷத்தோட உச்சத்துல கத்தி கூச்சல் போடுறான். ஆனா அதே கடையில ஒரு திருடன் இருந்தா அவன் அந்த லாட்டரியை திருடும் போது அதே கடையில ஒரு போலீஸ் இருந்தா அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையில அந்த லாட்டரி டிக்கெட் யாருக்குன்னு ஒரு போட்டி வந்து அப்போ அந்த கடையில நீங்க இருந்தா அந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன செய்வீங்க? அப்படிப்பட்ட செம்ம த்ரில்லிங்கான படத்தை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு your lucky டே. இது 2023ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்ம த்ரில்லிங்கான படம். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க இந்த சூப்பரான படத்தை நம்ம இப்போ பார்ப்போம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே அன்னைக்கு ராத்திரி மெகா ஜாக்பாட் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை போடுறாங்க. அந்த ஜாக்பாட் அடிக்கிறவங்களுக்கு பிரைஸ் மணியா $156 மில்லியன், அதாவது நம்ம பண மதிப்புல 1300 கோடி ரூபாய் யாரோ ஒருத்தருக்கு அடிக்க போகுது. அதே நேரத்துல அந்த ஊரோட ஏதோ ஒரு பகுதியில ஸ்டெர்லிங் அப்படின்ற ஒரு கஞ்சா விக்கிற ஒருத்தன் ஒரு சின்ன பையனுக்கு ட்ரக்ஸ் வித்துட்டு இருக்கான். அந்த பையன் கிட்ட அந்த ட்ரக்ஸை வாங்குறதுக்கு காசு இல்லாதனால ஸ்டெர்லிங் அந்த பையனுக்கு அந்த ட்ரக்ஸை கொடுக்கறதுக்கு மறுத்துட்டு இருக்கான். அந்த நேரத்துல பின்னாடி இருந்து அந்த பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து ஸ்டெர்லிங்கை அடிச்சு போட்டுட்டு ரெண்டு பேரும் அந்த மாத்திரை பிடுங்கிட்டு ஓடிடுறானுங்க. எப்படியோ ஸ்டெர்லிங்கும் எழுந்து போய் அவனோட கண்ணை வச்சு அவனுங்களை மிரட்டி அந்த மாத்திரை மறுபடியும் கேட்கறான். ஆனா அந்த பசங்க அந்த கண்ணோட மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாம கார் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து வேகமா டிரைவ் பண்ணி போயிடுறானுங்க. இருந்த ஒரே ஒரு பாக்கெட்டும் போனதுனால ஸ்டெர்லிங் இப்போ செம்ம கடுப்புல இருக்கான். அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன் காட்டும் போது ஒரு போலீஸ்காரன் ஏதோ ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. அவன் அந்த கடையோட ஓனர் அமீர்னு ஒருத்தன் கிட்ட பாத்ரூம் எங்க இருக்குன்னு கேட்ட உடனே அந்த ஆளும் அந்த போலீஸ்காரனுக்கு பாத்ரூம் இருக்கிற இடத்த காட்டுறான். அதே கடையில ஒரு பிரெக்னென்ட் லேடியும் அவளோட ஹஸ்பண்டும் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பணக்கார ஆளும் ஸ்டெர்லிங்கும் ஒரே நேரத்துல அந்த கடைக்குள்ள நுழையிறாங்க. அந்த பணக்காரன் கவுண்டர்ல ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறதுக்காக போய் நின்னுட்டு இருக்கான். அதே நேரத்துல நம்ம ஆளு ஸ்டெர்லிங் கூலர்ல இருந்து ஒரு ட்ரிங்க் எடுக்கிறான். அந்த ஆளும் அமீர் கிட்ட இருந்து ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்கிட்டு அங்க இருக்க ஒரு மிஷின்ல அந்த லாட்டரி டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த ஆளு சர்ப்ரைஸ் ஆகுற மாதிரி அன்னைக்கான ஜாக்பாட்டை அந்த லாட்டரி டிக்கெட் அடிச்சிருக்குங்க. இந்த ஆளுக்கும் ஒண்ணுமே புரியாம அந்த டிக்கெட்டை அமீர் கிட்ட கொடுத்து செக் பண்ணும்போது அமீரும் தன்னோட செல்போன்ல செக் பண்ணிட்டு இந்த டிக்கெட்டுக்கு தான் சார் ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றான். இவங்க பேசிக்கிறத ஸ்டெர்லிங்கும் தூரத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கான். அந்த ஆளும் சந்தோஷத்துல குதிச்சிட்டு இருக்காங்க. அமீரும் ஹாப்பியா இருக்கான். ஏன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஜெயிக்கிற டிக்கெட்டை விற்கிற கடைக்காரனுக்கு 5% கமிஷன் போகணும்னு இருக்கு. அந்த ஆளு சந்தோஷம் தாங்க முடியாம தேவையில்லாம கத்திட்டு இருக்கும்போது ஸ்டெர்லிங்கும் அந்த $156 மில்லியன் அப்படின்ற விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏற்கனவே அவன் வாழறதுக்கு கஷ்டப்படுறதுனால அந்த லாட்டரி டிக்கெட்டை எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பரை மூஞ்சில கிழிச்சு ஒட்டிக்கிட்டு அந்த பணக்காரனை பார்த்து தன்னோட கன்னை பாயிண்ட் பண்ணி அந்த லாட்டரி டிக்கெட்டை கேக்குறான். இவன் கன்னு வச்சிருக்கிறத பார்த்தா கடைக்காரன் அமீரும் ஷாக் ஆயிடுறான். ஆரம்பத்துல அந்த ஆள் அந்த டிக்கெட்டை கொடுக்கறதுக்கு மறுத்தாலும் ஸ்டெர்லிங் அந்த கன்னால நான் சுட்டுடுவேன்னு சொல்லி பயம்புறுத்தன உடனே வேற வழி இல்லாம அந்த ஆளும் அந்த டிக்கெட்டை ஸ்டெர்லிங் கிட்ட கொடுத்துறான். அதே சமயம் ஆரம்பத்துல பாத்ரூம்குள்ள போன அந்த போலீஸ்காரன் வெளியே ஏதோ கூச்சல கேட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறான். அவன் ஸ்டெர்லிங்கை பார்த்து மரியாதையா துப்பாக்கி கீழே போடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். நடுவுல அந்த பணக்காரன் மாட்டிக்கிட்டு என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இப்ப அந்த போலீஸ்காரனும் துப்பாக்கியை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து சுடுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவன் ஸ்டெர்லிங்கை சுடுறதுக்கு பதிலா அந்த பணக்காரனை சுட்டுறான். அந்த ஆளும் குண்டடிப்பட்டு அங்கேயே இறந்து போயிடுறாருங்க.
இத பார்த்த ஸ்டெர்லிங்கும் ஷாக் ஆயிடுறான், சுட்ட அந்த போலீஸ்காரனும் ஷாக் ஆயிடுறான். அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சுட்டுக்கும் போது ஸ்டெர்லிங் எப்படியோ அந்த போலீஸ்காரனை ரெண்டு தடவை சுட்டுறான். கடைக்காரன் அமீர் தன்னோட கன்னை எடுக்கலாம் ட்ரை பண்ணும்போது ஸ்டெர்லிங் அவனை பிடிச்சி அவனோட மூக்குலயே குத்தி அவனை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத மாதிரி ஸ்டாப் பண்ணிடுறான். இப்ப அந்த கடை முழுக்க சிசிடிவி கேமரா இருக்கிறத நோட் பண்ண ஸ்டெர்லிங்கும் அமீர் கிட்ட மெயின் கம்ப்யூட்டர் எங்க இருக்குன்னு கேட்கும்போது அமீரும் தயங்கி தயங்கி அது பின்னாடி தான் இருக்குன்னு சொன்ன உடனே ஸ்டெர்லிங்கும் அந்த கம்ப்யூட்டரை நோக்கி போறான். ஸ்டெர்லிங் அமீர் கிட்ட அந்த கடை லைட் எல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டு கடையையும் க்ளோஸ் பண்ண சொல்லிடுறான். அதே நேரம் அந்த ரெண்டு பாடிஸையும் ஒளிச்சு வைக்க சொல்றான். பத்தாவதுக்கு அந்த கடையில இருந்த அந்த பிரெக்னென்ட் லேடியோட செல்போனையும் அவளோட புருஷனோட செல்போனையும் அவன் வாங்கிடுறான். இதெல்லாம் பார்த்த அந்த கப்பல் ஆனா அண்ட் ஆப்ரஹாம் அதிர்ச்சியில மூழ்கி போயிருக்காங்க. அவங்க சாதாரணமா ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக தான் அந்த கடைக்கு வந்தாங்க. இப்போ அந்த கடையில ரெண்டு டெட் பாடிஸ் இருக்கு. ஸ்டெர்லிங் அமீரையும் ஏப்ரஹாமையும் மிரட்டி கீழே கடந்த ரத்தத்தை எல்லாம் கிளீன் பண்ண சொல்றான். எல்லாருமே அந்த கடையை கிளீன் பண்ணிட்டு அந்த டெட் பாடிஸை ரெஸ்ட் ரூம்ல ஒளிச்சு வச்சிடறாங்க. இப்போ அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அந்த கேமரா ஃபுட்டேஜஸ் எல்லாம் டெலீட் பண்ணும்போது அமீர் ஸ்டெர்லிங் கிட்ட, இங்க பாரு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ என்னதான் இந்த வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணாலும் உன்னால அந்த பணத்தை வாங்க முடியாது. இந்த லாட்டரி டிக்கெட்டை யாராவது ஜெயிச்சாங்கன்னா ஆபீசர்ஸ் கண்டிப்பா அந்த கடை ஓனர் கூட இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நான் எதனா மாத்தி சொன்னேன்னா உனக்கு கண்டிப்பா அந்த பணம் கிடைக்காது. அதுவும் இல்லாம இங்க ரெண்டு கொலை வேற நடந்திருக்கு, கனவுல கூட அந்த பணம் உனக்கு கிடைக்கும்னு நினைக்காத அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஸ்டெர்லிங்கும் இவங்க எல்லாரோட உதவியும் இப்ப நமக்கு தேவைன்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கை கட்டெல்லாம் அவுத்து விடுறான். இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் என் கூட கோஆபரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பா அந்த பணத்துல ஷேர் தரேன். இப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் மத்தவங்க நம்புற மாதிரி ஒரு கதையை உருவாக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி சொல்லுங்க, ஒரு திருடன் இந்த கடையை திருடுறதுக்காக வந்தான், அவனுக்கும் அந்த போலீஸ்காரனுக்கும் சண்டை நடந்தது. அந்த சண்டையில அந்த பணக்காரன் செத்து போயிட்டான். போலீஸ்காரனும் அந்த சண்டையில குண்டடிப்பட்டு இறந்து போயிட்டான். அந்த திருடன் அந்த கடையில இருக்கிறதெல்லாம் திருடிட்டு ஓடிட்டான். இந்த கதையை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அமீர் அதுக்கு ஒத்துக்கிட்டு எனக்கு $10 மில்லியன் ஷேர் வேணும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஸ்டெர்லிங் அவ்வளவுலாம் உனக்கு தர முடியாது, உனக்கு 4 மில்லியன் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றான். இந்த பிளானுக்கெல்லாம் ஒத்துக்காத ஒரே ஆளு ஆனா தான். ஏன்னா அவளுக்கு போலீஸ்ல சிக்கிடுவோம் அப்படின்ற பயம். இப்ப தங்களுக்கு குழந்தை பிறக்க போறதுனால ஸ்டெர்லிங் கிட்ட ஏப்ரஹாம் $20 மில்லியன் கேக்குறான். ஆனா அவன் அதுக்கு சம்மதிக்காம உங்களுக்கு 6 மில்லியன் தான் தருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த காசை கூட இப்ப நான் உங்களுக்கு தரணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு பிடிக்கலன்னா இப்பவே கூட வெளியே போலாம் அப்படின்னு ஸ்டெர்லிங் சொன்ன உடனே ஏப்ரஹாம் அவனோட ஒய்ஃப் ஆனாவை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இங்க பாரு, அவன் கொடுக்குற காசு மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் அமையும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஆனாவும் ஸ்டெர்லிங்கோட அந்த பிளானுக்கு ஒத்துக்கிறா. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த கடையோட கதவை தட்டுற சத்தம் கேட்டு யாருன்னு அமீரும் பார்க்கும்போது அமீரோட சொந்தக்கார பையன் ஹசன் நைட் ஷிஃப்ட் பாக்குறதுக்காக வந்திருக்கான். இப்ப பயந்து போன ஸ்டெர்லிங்கும் அமீர் கிட்ட மரியாதையா அந்த பையனை அங்க இருந்து அனுப்பு அப்படின்னு சொன்ன உடனே அமீரும் ஹசன் கிட்ட போய் பேசி கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹசன் அமீரோட மூக்க பார்த்து என்ன ரத்தம் வருதுன்னு கேட்ட உடனே அது ஒண்ணும் இல்ல, கீழே தடுக்கி வந்துட்டேன், நீ உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ள கூப்பிடுறான். இன்னைக்கு நீ வேலை பார்க்க தேவையில்ல, இன்னைக்கு கடை நைட்டு க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு பக்கத்து பில்டிங்ல வேலை செய்யற செக்யூரிட்டி கார்டு அந்த கடைக்குள்ள வந்து சிகரெட் வாங்குறதுக்காக வந்துடுறான். அமீரும் அந்த ஆளுக்கு ஒரு சிகரெட் பாக்கெட் கொடுத்த உடனே அந்த செக்யூரிட்டி ஆக்சிடென்டலா கீழே கிடந்த ஒரு புல்லட் ஷெல்ல தட்டி விட்ட உடனே அதோட சத்தம் கேட்டு அவன் கொஞ்சம் சந்தேகப்படுறான். அவன் அந்த கடையெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது அந்த புல்லட் ஷெல் அவனுக்கு எங்கேயும் கிடைக்கல. சரி ஓகேப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி கார்டு அந்த கடையை விட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் எப்படியோ அமீர் ஹசனை பேசி அந்த கடையை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த பிரச்சனை தான் எப்படியோ ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை வருது. அந்த கடைக்கு வந்த ரெண்டு பேருமே அந்த இறந்து போன பணக்காரனோட லக்ஸரி கார் வெளியே நிக்கிறத பார்த்துட்டு போயிருக்காங்க. இப்ப அந்த காரை டிஸ்போஸ் பண்ணலனா ரொம்ப நேரம் அந்த கார் அங்க நிக்கிறத பார்த்து யாராவது சந்தேகப்படுவாங்க. இதனால அந்த காரை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணணும்னு அவங்க முடிவு பண்றாங்க. இப்ப அந்த பிரெக்னன்ட் லேடி ஆனா இப்ப நம்ம ஸ்டோரியை மாத்தி ஆகணும். இந்த கடையில எதுவுமே நடக்கல, அந்த பாடிஸையும் அந்த காரையும் இங்க இருந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்றா. அவங்க எல்லாருமே அந்த பாடிஸை பாத்துக்கிட்டு இந்த பாடிஸை எப்படி நம்ம டிஸ்போஸ் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்டெர்லிங் அவங்க கிட்ட பேசாம நம்ம அந்த பாடிஸை ஆசிட்ல போட்டு முழுகிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா மத்தவங்க அது சரியான ஐடியாவா எங்களுக்கு தோணல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்டெர்லிங் அந்த பணக்காரனோட பாக்கெட்ல இருந்து அவனோட செல்போன் எடுத்த உடனே ஆனா அந்த போனை வாங்கி செக் பண்ணிக்கிட்டு அந்த ஆளோட பிரெஃபரன்சஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு பாக்குறா. அந்த போன்ல இருந்து அவளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த பணக்காரன் அடிக்கடி வேற வேற நாட்டுக்கு ட்ரிப் போயிருக்கான், பத்தாவதுக்கு இவனுக்கு ஃபேமிலின்னு எதுவும் கிடையாது. சோ ஆனா இப்போ ஒரு பிளான் போட்டு அந்த ஆளோட போன்ல இருந்து ஆனா ஒரு மாசத்துக்கு வெர்ஜின் ஐலண்ட்ஸுக்கு ஒரு ட்ரிப்பை புக் பண்றா. அது மட்டும் இல்லாம அவ அந்த ஆளோட இமெயில்ல இருந்து அவனோட ஆபீஸுக்கு ஆட்டோமேட்டிக் ரிப்ளை ஒன்னையும் செட் பண்ணிடுறா. பத்தாவதுக்கு அவனோட செக்ரட்டரிக்கு ஒரு மாசத்துக்கு நான் ஊர்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜும் அனுப்பிடுறா. சோ இப்போ என்னன்னா ஒரு மாசத்துக்கு இந்த ஆள் எங்க போயிருக்கான்னு சொல்லிட்டு யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. அடுத்ததா அந்த குரூப் அந்த பாடிஸை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாத்ரூம்குள்ள ஒரு ஈ பறந்து வந்து அந்த போலீஸ்காரனோட மேல உட்கார்ந்த உடனே திடீர்னு அந்த ஆளு முழிக்கிறாங்க. இப்பதான் நமக்கே தெரியுது அந்த ஆள் இன்னும் சாகல, குண்டடிப்பட்டதுல மயக்கத்துல தான் இருக்கான். அவனும் கண்ணை முழிச்சு பக்கத்துல அந்த பணக்காரனோட பாடியை பார்த்து குற்ற உணர்ச்சியில ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். சடனா அந்த நேரத்துல ஆப்ராமும் அமீரும் அந்த ரூமுக்குள்ள அந்த பாடிஸை டிஸ்போஸ் பண்றதுக்காக வராங்க. அப்ப அந்த போலீஸ்காரன் கோடி செத்து போன மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அவனுங்க அந்த பணக்காரனோட பாடியை எடுத்துட்டு போன அப்புறம் கோடி அவன் போன் எடுத்து அவனோட போலீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் போன் பண்ண போறான்னு பார்த்தா அவங்க அப்பா கேப்டன் டிக் அப்படின்றவருக்கு போன் பண்றான். அவரு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பியர் குடிச்சிட்டு இருக்காரு. கோடி அவங்க அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றான். அதோட அந்த $156 மில்லியன் லாட்டரி டிக்கெட் பத்தியும் சொல்றான். டிக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஆர்மி வெட்டரன்ஸ், அதாவது ஏற்கனவே ஆர்மில இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அவங்களும் பைனான்சியலா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ இப்ப இந்த மூணு பேருமே சேர்ந்து அந்த லாட்டரி டிக்கெட்டை திருடுறதுக்காக பிளான் போடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பணக்காரனோட பாடியை அவனோட கார்லயே போட்டு ஏப்ரஹாம அந்த பாடியை கடல்ல டிஸ்போஸ் பண்றதுக்கு ஸ்டெர்லிங்கும் ஆர்டர் கொடுத்துறான். ஆனா ஏப்ரஹாம் ஸ்டெர்லிங் கிட்ட என்னோட ஒய்ஃபையும் நான் கூட்டிட்டு போவேன்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல, உன் ஒய்ஃபை நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம், நீ மட்டும் போய் இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணுன்னு ஸ்டெர்லிங் சொல்றான். இதனால ரெண்டு பேருக்குள்ள ஒரு தகராறு வந்த உடனே ஆனா தானாவே முன்ன வந்து அவளோட ஹஸ்பண்ட் ஏப்ரஹாம் கிட்ட இங்க பாரு, என்ன பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், எப்படியாவது போய் இந்த பாடி நீ டிஸ்போஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றான். அவன் கார் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஸ்டெர்லிங் ஒரு போன்ல கால் பண்ணிட்டு அதை டேப் போட்டு கார்ல ஒட்டிட்டு காருக்குள்ள நடக்கிற எல்லாமே எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும், இப்போ இந்த பாடி எடுத்துட்டு போய் டிஸ்போஸ் பண்ணு அப்படின்னு சொல்றான். ஏப்ரஹாமும் அந்த காரை எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்திலே ஒரு லெவல் கிராசிங் வருது. அங்க ட்ரெயின் வந்ததுனால அவன காரை நிறுத்திடுறான். இந்த ட்ரெயினோட சத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஸ்டெர்லிங்க்கு கால்ல எதுவுமே கேட்கலங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ஏப்ரஹாமும் அந்த காரை விட்டு வெளியே இறங்கி அங்க யாராவது ஹெல்ப் கிடைப்பாங்களான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கான். என்னதான் அவனுக்கு பணம் வேணும்னு நினைச்சாலும் அவன் மனைவி அங்க இருக்கிறதுக்கு அவனுக்கு ஆபத்தா தெரியுது. துரதிருஷ்டவசமா அது ஒரு பேட் ஐடியாவா மாறிடுதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த செக்யூரிட்டி கார்டு அந்த காரை பார்த்துட்டு நீ இந்த காரை திருடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தேகப்பட்டு கேட்கறான். ஆனா ஏப்ரஹாம் அந்த செக்யூரிட்டி கார்டு கிட்ட எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்கும்போது அந்த ஆள் திடீர்னு பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து ஏப்ரஹாம் மூஞ்சிலே அடிச்சிடறான். இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கைகலப்பாய் சண்டை நடக்கும்போது எதிர்பாராத விதமா அந்த செக்யூரிட்டி கார்டு கீழே விழுந்து தலையில அடிபட்டு அங்கேயே இறந்து போயிடுறாங்க. இப்போ அந்த இடத்துல யாரும் இல்லாதனால ஏப்ராம் அந்த செக்யூரிட்டி கார்டோட பாடி எடுத்து அந்த கார்ல போட்டுறான். இப்போ அவன் ஒரு பாடிக்கு பதிலா ரெண்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணி ஆகணும். கொஞ்ச நேரத்திலேயே டிக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஸ்டோருக்கு வெளியே வந்துடுறாங்க. அவங்க கன்ஸ், ஸ்னைப்பர்ஸ், வாக்கி டாக்கிஸ், பொதுவா ஆர்மி சோல்ஜர்ஸ் யூஸ் பண்ற எல்லா பொருளையுமே எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க அந்த ஸ்னைப்பர்ல இருக்கிற ஜூம் லென்ஸை வச்சு உள்ள இருக்கிற ஸ்டெர்லிங்கை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இந்த கமோஷன்ஸ் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த கடைக்குள்ள பாத்ரூம்ல இருந்து அந்த போலீஸ்காரன் கோடி குண்டடினால ரத்தம் போய் கொஞ்சம் கொஞ்சமா உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இப்போ அந்த கடைக்குள்ள அமீர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. எப்படி இருந்தாலும் ஸ்டெர்லிங் நம்மள ஏமாத்திடுவான், சோ இவனை தீர்த்து கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் முடிவு பண்ணிட்டு அவனை கொல்றதுக்காக ஒரு சுத்திய கையில எடுத்துக்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆனா அமீர் கிட்ட அதெல்லாம் செய்யாத, தயவு செஞ்சு பொறுமையாருன்னு சொல்லும்போது அமீர் அதெல்லாம் கேட்காம நீ கொஞ்சம் வாய மூடு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றான். அந்த சமயம் அந்த ஸ்னைப்பர் வெளியே இருந்து பாயிண்ட் பண்ணி ஸ்டெர்லிங்க குறி வச்சு ஒரு ஷாட் ஃபயர் பண்றாங்க. ஆனா அந்த புல்லட் அவனோட காதை மட்டும் லைட்டா உரசிட்டு போகுதுங்க. துப்பாக்கி சத்தம் கேட்டு அவங்க எல்லாரும் அலர்ட் ஆகுறதுக்குள்ள மத்த ரெண்டு ஆர்மி ஆளுங்களும் அந்த கடையை உடைச்சுக்கிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்தவங்க முதல் அமீரை சுட்டு கீழே தள்ளுறாங்க. அவங்க அந்த போலீஸ்காரன் கோடியையும் காப்பாத்திடுறாங்க. அவங்கள பார்த்த ஸ்டெர்லிங் சுட்டுக்கிட்டு அந்த கடையோட ஃப்ரண்ட் டோர் வழியா தப்பிக்கலான்னு போகும்போது வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஸ்னைப்பர் ஸ்டெர்லிங்க சுட்டுறாங்க. கார்ல இருந்த ஏப்ராமுக்கு அந்த போன்ல கன் ஷாட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவன் அந்த போன்ல எல்லாம் ஓகே தானேன்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த பக்கம் இவனோட வாய்ஸுக்கு யாருமே ஆன்சர் பண்ணல. அந்த கடைக்குள்ள டிக் வேற யாராச்சும் இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு எல்லா கார்னர்ஸ்லயும் தேடிட்டு இருக்கான். ஒரு ரூமுக்குள்ள அவன் ஆனாவை கண்டுபிடிக்கும் போது ஆனாவோட முகத்துல பிளாஸ்டிக் பேக் மாட்டி கொன்னா மாதிரி அவ கீழே படுத்துட்டு இருக்கா. ஆனா உண்மையிலேயே அவ சாகல, இவங்களை ஏமாத்துறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிருக்கா. ஆனா டிக் ஒரு ஆர்மி ஆபீசர்ன்றதுனால அவ உண்மையிலேயே செத்துட்டாளா இல்லையான்னு செக் பண்றதுக்காக அவளோட கைய தன்னோட பூட்ஸ் காலால மெரிச்சு பாக்குறான். ஆனா அப்பவும் அந்த பொண்ணு எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆளு தன்னோட பூட்ஸ் காலை அவளோட பிரெக்னன்டான வயித்துல மெரிக்கலான்னு போகும்போது போன்ல ஏப்ராமோட குரலை கேட்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறான். இதுல இருந்து அந்த ஆளுக்கு போன்ல பேசிக்கிட்டு இருக்க ஏப்ராமுக்கும் இந்த விஷயம் தெரியும்ன்றது தெரிய வந்துருது. அந்த ஆளும் ஏப்ராம் இங்கதான் எங்கனா இருப்பான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்க இருந்து வந்தான்னு தெரியாத ஆனாவும் சுத்தி எடுத்துட்டு வந்து டிக்கோட தலையிலேயே அடிச்சு அவனை மயக்கமாக்கிறான். அதோட அவன் நிறுத்தாம அவன் சாகிற வரையும் அந்த சுத்தியாலேயே அவன் தலையிலேயே அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஏப்ராம் ஒரு வழியா அந்த காரை அங்க இருந்த ஹார்பர்ல போற ஒரு கப்பல்ல ஏத்தி அனுப்பிச்சிடறான். அதை செஞ்சுட்டு அவன் தன்னோட மனைவியை காப்பாத்துறதுக்காக அந்த கடைக்கு திபு திபுன்னு ஓடுறான். மறுபடியும் அந்த ஸ்டோரை நம்ம காட்டும் போது இன்னொரு ஆர்மி ஆளு டாப்ஸ்ன்றவன் தன்னோட கன் எடுத்துட்டு அந்த ஸ்டோருக்குள்ள போறான். ஆனா அந்த செத்து போன டிக்கோட துப்பாக்கி எடுத்து டாப்ஸை பார்த்து சுடுறா. இதனால டாப்ஸ் பயந்து போய் உள்ள வரமாட்டாங்க. ஆனாவும் டிக்கோட வாக்கி டாக்கி எடுத்து அவங்க ரெண்டு பேரையும் யாராச்சும் கடைக்குள்ள வந்தீங்கன்னா நான் அந்த டிக்கெட்டை கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்றா. அந்த ஆர்மிக்காரங்க உனக்கு எப்படி ரேடியோ கிடைச்சதுன்னு கேட்கும்போது செத்து போன டிக்கோட ரேடியோல தான் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு ஒரு ஆர்மிக்காரனும் செம்ம கடுப்பாயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த காருக்குள்ள இருக்கும்போது குண்டடிப்பட்ட போலீஸ்கார கோடியும் அங்க இருக்கான். அவங்க அந்த ஆர்மி ஆபீசருங்க கிட்ட தயவு செஞ்சு என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். அதுக்கு கேப்டன் ரட்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், அதுக்கு முன்னாடி லாட்டரி டிக்கெட்டை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்றான். ஆனா கோடி கிட்ட அவனோட அப்பா டிக் இறந்த விஷயத்த அவரு சொல்லல. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏப்ராமும் அந்த ஸ்டோருக்கு வரும்போது அங்க நடந்த எந்த விஷயமே அவனுக்கு தெரியாதுங்க. அவன் வர்றத சிசிடிவில ஆனாவும் பாத்துட்டு இருக்கா. அந்த சமயம் அந்த ஆர்மி சோல்ஜர்ஸ் அவனை புடிச்சிடுறாங்க. இப்போ அவனுங்க ஆனாவை வெளியே வர வைக்கிறதுக்காக ஆப்ராம போட்டு டார்ச்சர் பண்றானுங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத ஆனாவும் வாக்கி டாக்கில அந்த ஆர்மிக்காரங்க கிட்ட, நீங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா இந்த டிக்கெட்டை வாங்கி காசெல்லாம் வாங்க முடியாது, அத்தாரிட்டிஸ் உங்களுக்கு அந்த 156 மில்லியன் டாலர்ஸ் கையில கொடுத்துட மாட்டாங்க, அதுக்கு அவங்க நம்புற மாதிரி ஒரு ஸ்டோரி தேவைப்படும் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அந்த ஆர்மி ஆபீசர்ஸும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பா ஒரு கதையை சொல்றாங்க. ஒரு சாதாரண பொண்ணோட பியானோ வாசிக்கிற ஹஸ்பண்டுக்கு லாட்டரியில 156 மில்லியன் டாலர்ஸ் அடிச்சுது. அதை திருடுறதுக்கு சில பேர் ட்ரை பண்ணாங்க. அந்த பொண்ணையும் அந்த ஹஸ்பண்டையும் சில வீரமான ஆர்மி ஆபீசர்ஸ் காப்பாத்தினாங்க. இந்த ஸ்டோரியை மட்டும் நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா அவங்க நம்புவாங்க, வர பணத்துல பாதி பாதி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றா. இந்த கதையெல்லாம் கேட்ட கேப்டன் கன்வின்ஸ் ஆகாம டாப்ஸ ஆனாவை கொல்றதுக்காக அனுப்புறான். டாப்ஸும் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அந்த கடைக்குள்ள வந்து ஆனாவை தேடிட்டு இருக்கும்போது ஒளிஞ்சிருந்த ஆனா எப்படியோ டாப்ஸ அடிக்க ஆரம்பிக்கிறா. ஆனா இவ ஒரு சாதாரண பொண்ணு தானே, அந்த ஆளுக்கெல்லாம் மேட்ச் ஆகுமா? அந்த ஆள் ஈஸியா ஆனாவை அடிச்சு அவளை கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறான். அவளை அவன் கழுத்தை நெரிச்ச கொன்னுடுவான்னு நம்ம நினைக்கும் போது பக்கத்துல உடைஞ்ச ஒரு ஒயின் பாட்டில் எடுத்து ஆனா டாப்ஸோட கழுத்திலே குத்திடுறாங்க. இதனால டாப்ஸுக்கும் ரத்தம் நிறைய போய் அங்கேயே அவன் மயங்கி விழுந்துடுறாங்க. சாதாரண ஒரு பொண்ணு, அதுவும் பிரெக்னன்டான ஒரு பொண்ணு, ரெண்டு எக்ஸ் ஆர்மி சோல்ஜர்ஸ கொன்னுடுறா. இப்ப அவ தன்னோட கடைசி நம்பிக்கையா ஒரு தீக்குச்சியை கொளுத்தி அங்க இருந்த ஃபயர் ஸ்பிரிங்கர்ல காட்டி ஃபயர் அலாம செட் பண்ணி விடுறா. இதனால போலீஸ்காரங்க யாராவது வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் அதை செய்யறா. வெளியே டாப்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த கேப்டனும் டாப்ஸ் ரொம்ப நேரமா வெளியே வராத பார்த்துட்டு இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தானே உள்ள போலான்னு முடிவு பண்ணி போறாரு. தனியா போகாம ஏப்ரஹாமையும் அந்த கடைக்குள்ள கூட்டிட்டு போறாரு. ரொம்ப மோசமா அடிபட்ட ஆனாவும் ஸ்டெர்லிங்கோட பாக்கெட்ல இருந்து அந்த லாட்டரி டிக்கெட்டை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கடைக்குள்ள வந்த கோடி ஆனாவோட வயிற்றுலயே சுட்டுறாங்க. அவன் ஆனாவை முழுசா முடிக்கலாம்னு நினைக்கும் போது அங்க ஓடி வந்த ஏப்ரஹாம் அவன் காலுக்கு முன்னாடி மண்டிட்டு தயவு செஞ்சு என் பொண்டாட்டியை கொன்னுடாதன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கான். ஆனா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அந்த கேப்டன் அந்த போலீஸ்காரன் கோடியை சுட்டு கொன்னுடுறாங்க. ஏன்னா அந்த கேப்டனுக்கு நல்லா தெரியும், எப்படி இருந்தாலும் இவன் போலீஸ்காரன், நாளைக்கு எப்படியோ மாத்தி பேசுவான்னு. அதனாலேயே அவனை அந்த ஆளு போட்டு தள்ளிடுறான். இதை செஞ்சுட்டு அந்த கேப்டன் ஏப்ரஹாமோட கட்டை அவுத்து விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் போக சொல்லி சொல்றான். ஏன்னா அந்த ஆளுக்கு நல்லா தெரியும் அந்த பணத்தை வாங்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம்னு. சில நேரத்திலேயே வழக்கம் போல போலீஸ்காரங்க எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வராங்க. அந்த மொத்த இடத்தையும் போலீஸ் கண்ட்ரோல் எடுத்துடுறாங்க. அந்த சீன் கட் ஆகி சில வாரங்கள் கழிச்சு காட்டுறாங்க. கேப்டன் ரட்லஜ ஒரு டிவி ஷோல காட்டுறாங்க. அவர் ஆனாவையும் ஏப்ரஹாமையும் காப்பாத்தினதுனால ஒரு நேஷனல் ஹீரோவாவே மாறிடுறாரு. இப்ப அவங்க போட்டுக்கிட்ட டீலிங் படியே அவருக்கு சேர வேண்டிய $78 மில்லியன் கொடுத்துறாங்க. அதே சமயம் ஆனா ஹாஸ்பிட்டல்ல ரிகவர் ஆகுற மாதிரி காட்டுறாங்க. என்னதான் அவளோட வயித்துல குண்டடி பட்டாலும் அவ வயித்துல இருந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரலங்க. பத்தாவதுக்கு அவளுக்கு அந்த நாட்டு மக்களோட நிறைய பேரோட வாழ்த்துக்களும் நிறைய கிஃப்ட்ஸும் வந்து குவியுது. ஆப்ரஹாமும் ஆனாவும் தங்களுக்கு பிறந்த குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல இதே மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்றதையும் சொல்லுங்க. இந்த கப்புள்ஸ் பண்ணது சரியா தப்பா, படத்தோட எண்டிங் சாட்டிஸ்ஃபைடா இருந்ததா அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களை கூடி வர சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் டிஃப்ரெண்டான மூவிஸை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.